ஒரு கல்யாண வீட்டுல பொண்ணுக்கு தாய் மாமான்னு வந்து வந்து நிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணுக்கு அங்க மரியாதையே இல்லை சார். அங்க எங்க வந்து நிக்குது? பணம் வந்து நிக்குதுங்களா அங்க? நான் முத்துக்குமார் அவர்கள் அழகா சொல்லியிருக்காங்க, தந்தைக்கும் தாயமுதம் சுரந்ததமா என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலேன்னு மகளோடைய பெருமையை சொல்லியிருக்காரு. நான் காலேஜ் படிக்கிறதுக்கு மூன்றரை லட்ச ரூபா ஃபீஸ் கட்டினாதான் படிக்க முடியும்னு சொன்னதுக்கு எங்க அப்பா சாப்பாடு போட வச்சிருந்த அரக்காணி நிலத்தை வித்து அந்த காசை கொடுக்கும்போது எங்க அப்பா கை மேல இருந்துச்சு, இன்னைக்கு என் கை கீழே இருந்துச்சு. இன்னைக்கு நான் வாழ்க்கையிலேயே பார்க்காத ஒரு பணம், இந்த பணத்தை எடுத்துட்டு போய் எங்க அப்பா கிட்ட கொடுக்கும்போது எங்க அப்பா கை கீழே போயிடும், என் கை மேல வந்துருமே, அங்க அந்த கஷ்டத்தை எங்க அப்பனுக்கு நான் கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னா பாருங்க. பெண்கள் நாங்க ஒருவேளை அதே மாதிரி கல்யாணம் பண்ணி ஒரு அஞ்சு வருஷத்துல கணவர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு புள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாங்களும் புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டாவதா இங்க வாங்க, இதான் உங்க அண்ணன் தொட்டு கும்பிடுங்க, இது உங்க அண்ணன் நூட்டு அண்டடாயிடு, இனிமே இது ஓ முட்டு நொண்டடாயிடு, இது உங்க அண்ணன் முட்டு செருப்பு, இனிமே இது ஓ முட்டு செருப்பு, இது உங்க அண்ணனுக்கு நான் பெத்த ரெண்டு பிள்ளை, இனிமே இது ஓன் பிள்ளையா பார்த்துக்கோன்னு சொன்னா அந்த சமுதாயம் ஏத்துக்கங்களா?
ம்
பத்து புள்ள இருந்தாலும் பத்து பாத்திரம் தேய்ச்சாவது அந்த பிள்ளைங்களை காப்பாத்துவாளே தவிர இன்னொரு உறவை தேடி போக மாட்டாங்க. பணம் அங்க வந்து நிக்காது, அம்மாங்கிற உறவு நிக்குது பாத்தீங்களா, அதுதான் அங்க வந்து நிக்கும்.
அருமை.
சார் என்ன சார், என்ன பணம் இருக்குன்றதுக்காக எல்லாமே பண்ண முடியும்? என்ன சார் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான்லாம் கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது சார். நான் இப்போ வரைக்கும் எங்க வீட்டுக்கார கூட்டிட்டு தனி கொடுத்துருமே போல சார். நல்லா கை தட்டுங்க ஒரு தடவை எனக்காக.
அப்படியா?
தனி கொடுத்தனால நான் போவே இல்லை சார். கல்யாணம் ஆகி அடுத்த நாள் என் மாமியார் வீட்டுல காலடி எடுத்து வச்ச உடனே மாமனார் மாமியாரை தனி கொடுத்து நான் அமுச்சிட்டேன்.
ஆ சரி,
அப்படி ஒரு நல்ல பிள்ளை நானு.
அவ போயிட்டா
சார். அவங்க அதாவது வயசான காலத்துல அவங்க தனிமையா இருக்கட்டும், ஜாலியா இருக்கட்டும் ஆஹ் அப்படின்னு நான் வந்து விருப்பப்படுறேன் சார்.
ஒரு என்ஜாய் பண்ணட்டும்.
அதுதான் ஒரு சொந்த பந்தத்துக்கான அழகு சார். ஒரு கல்யாண வீடுன்னு எடுத்துக்குவோம் சார். இவங்க சொல்ற மாதிரி பணம் காசெல்லாமா வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு தனியா செலவாகிறது வேற. ஆனா என்ன, ஒரு கல்யாணம்னா சொந்த பந்தத்தோட அங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்து அக்கா தங்கச்சி தாய் மாமா எல்லாரும் சேர்ந்து ஒரு கல்யாண வீட்டுல பொண்ணுக்கு தாய் மாமான்னு வந்து வந்து நிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணுக்கு அங்க மரியாதையே இல்லை சார். அங்க எங்க வந்து நிக்குது? பணம் வந்து நிக்குதுங்களா அங்க? சொந்த பந்தம் தான் சார் வந்து நிற்கும். இவ்வளோ பேசுறாங்களே, ஒரு தந்தைக்கும் மகளுக்குமான சொந்தம் எவ்வளோ அழகு தெரியுங்களா ஒரு உறவு. இங்க நம்ம காஞ்சிபுரம் மண்ணில் பிறந்த ஒரு நா முத்துக்குமார் அவர்கள் அழகா சொல்லியிருக்காங்க, தந்தைக்கும் தாயமுதம் சுரந்ததமா என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலேன்னு மகளோடைய பெருமையை சொல்லியிருக்காரு. மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லைன்னு சொல்லியிருக்காரு
மகள்களை பெற்ற அப்பனுக்கு தான் அப்படிதான் தந்தைக்கு மகளுக்கும் உள்ள உறவு.
சார். இதை விட ஒரு விஷயம் அழகா இவங்க சொன்னாங்க, அப்பாவுக்கும் பையனுக்கும் செட்டே ஆகாதுன்னு. யார் சார் சொன்னா அப்பாவுக்கும் பையனுக்கும் செட் ஆகாதுன்னு? எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா.
இல்லைம்மா, அப்பாவுக்கும் பையனுக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது.
ஏன் சார்
ரெண்டு பேரும் தேடிக்கிட்டே இருக்காங்க, கடைசி வரைக்கும் செட் ஆக மாட்டேங்குது.
அப்படிலாம் இல்லை சார், இதெல்லாம் சும்மா. இங்க பாருங்க, ஒரு ஒரு அப்பா ஒரு பையனை நல்லா படிக்க வச்சுட்டார்.
ம்
பையன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டார். பையன் வந்து மொத மாசம் சம்பளம் ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கான், ஐடி கம்பெனியில வேலை பார்த்து.
சம்பளத்தை வாங்கிட்டு வந்துட்டான், எடுத்துட்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்தான். அம்மா டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏய் டேய் லூசு பயலே, ஃபர்ஸ்ட் மாசம் சம்பளடா, அப்பா கிட்ட எடுத்துட்டு போய் கொடு, அவர் தான் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சார். அப்ப பையன் டென்ஷன் ஆயிட்டான், ஏ எடுத்துட்டு போய் வைமா, நான் அப்பா கிட்டலாம் கொடுக்க மாட்டேன், வாண்ட தான் கொடுப்பேன்னு கொடுத்துட்டான். அம்மா எடுத்துட்டு போய் வச்சுட்டாங்க. அடுத்த நாள் வேலைக்கு போகும்போது அப்பாவை கூப்பிட்ற, அப்பா எனக்கு பஸ்ஸுக்கு ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்டோடனே அம்மாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. லூசாடா நீ, நேற்று தான் மொதல் மாசம் சம்பளம் ஒன்றரை லட்ச ரூபாய் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்த, இன்னைக்கு போயிட்டு அப்பா கையில் ஐம்பது ரூபாய் கேட்குற அறிவில்லை உனக்கு அப்படின்னு கேட்டோன்னே அந்த அம்மா கிட்ட அந்த பையன் சொன்னான், அம்மா எங்க அப்பா நான் ஒன்னாம் கிளாஸ் படிக்கிறப்ப எனக்கு எழுத பென்சில் இல்லை, அப்பா கிட்ட போய் கேட்டேன், அவர் பாக்கெட்ல வெறும் ரெண்டு ரூபாய் தான் இருந்துச்சு. அதை எடுத்து கொடுக்கும்போது எங்க அப்பா கை மேல இருந்துச்சு, என் கை கீழே இருந்துச்சு. நான் பத்தாவது எக்ஸாம் எழுதுறதுக்கு, ஃபைனல் எக்ஸாம் எழுதுறதுக்கு முந்நூற்றம்பது ரூபா ஃபீஸ் கட்டினா தான் எழுத விடுவேன்னு சொல்லிட்டாங்க. அதை எடுத்து எங்க அப்பா கொடுக்கும்போது அந்த கை எங்க அப்பா கை மேல இருந்துச்சு, என் கை கீழே இருந்துச்சு. நான் காலேஜ் படிக்கிறதுக்கு மூன்றரை லட்ச ரூபா ஃபீஸ் கட்டினாதான் படிக்க முடியும்னு சொன்னதுக்கு எங்க அப்பா சாப்பாடு போட வச்சிருந்த அரக்காணி நிலத்தை வித்து அந்த காசை கொடுக்கும்போது எங்க அப்பா கை மேல இருந்துச்சு, இன்னைக்கு என் கை கீழே இருந்துச்சு. இன்னைக்கு நான் வாழ்க்கையிலேயே பார்க்காத ஒரு பணம், இந்த பணத்தை எடுத்துட்டு போய் எங்க அப்பா கிட்ட கொடுக்கும்போது எங்க அப்பா கை கீழே போயிடும், என் கை மேல வந்துருமே, அங்க அந்த கஷ்டத்தை எங்க அப்பனுக்கு நான் கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னா பாருங்க. அங்கதான் சார் அப்பா மகன் உறவுங்கிறது இருக்கு. நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? சரி, இவங்க சொல்ற மாதிரியே சார் நல்லா பிரம்மாண்டமா காசு பணம்லாம் போட்டு லட்சக்கணக்கில் கோடி கணக்குல ஒரு கல்யாணத்தை பண்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
சொல்லு.
ஒருவேளை கல்யாணம் பண்ணி ஒரு அஞ்சு வருஷத்துல ஆஹ் மனைவி தவறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு குழந்தைலாம் பிறந்த பிறகு ஆம்பளை யார் அடுத்து ஜாலியா அடுத்த கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுவார். ஏ ஜாலி ஜாலின்னு ரெண்டாவது கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுவார்.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இப்போ மொத பொண்டாட்டி ஃபோட்டோவை நடு ஹாலில் மாட்டி வச்சுட்டு புதுசாக ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வரல, அந்த பொண்ணை கூப்பிடுவாங்க, இங்கே வாமா, இதான் உங்கள் அக்கா, தொட்டு கும்பிடு, இது உங்கள் அக்கா முட்டு புடவை, இனிமே இது ஓ முட்டு புடவை, இது உங்கள் அக்கா முட்டு நகை, இனிமே இது ஓ முட்டு நகை, இது உங்கள் அக்காவோட ரெண்டு பிள்ளைங்க, இனிமே இது ஓன் பிள்ளையா பார்த்துக்கோன்னு சொன்னா இந்த சமுதாயம் ஏற்றுக்கும்.
ம் ம்
ஏன்னா இவங்க பேசுறாங்க பார்த்தீங்களா, சொத்து சுகம் பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணிக்கலான்னு திமிரு. இதே பெண்கள் நாங்கள் ஒருவேளை அதே மாதிரி கல்யாணம் பண்ணி ஒரு அஞ்சு வருஷத்துல கணவர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாங்களும் புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டாவதா இங்கே வாங்க, இதான் உங்க அண்ணன், தொட்டு கும்பிடுங்க, இது உங்க அண்ணன் நூட்டு அண்டடாயிடு, இனிமே இது ஓ மூட்டு நொண்டடாயிடு, இது உங்க அண்ணன் மட்டும் செருப்பு, இனிமே இது ஓ மூட்டு செருப்பு, இது உங்க அண்ணனுக்கு நான் பெத்த ரெண்டு பிள்ளை, இனிமே இது ஓன் பிள்ளையா பார்த்துக்கோன்னு சொன்னா அந்த சமுதாயம் ஏத்துக்கங்களா?
ம்
பத்து புள்ள இருந்தாலும் பத்து பாத்திரம் தேய்ச்சாவது அந்த பிள்ளைங்களை காப்பாத்துவாளே தவிர இன்னொரு உறவை தேடி போக மாட்டாங்க. பணம் அங்க வந்து நிக்காது, அம்மாங்கிற உறவு நிக்குது பாத்தீங்களா, அதுதான் அங்க வந்து நிக்கும்.
அருமை.
இன்னைக்கு எல்லார் வீட்லயும் சொல்லுவாங்க, என்னடா பணம் பணம் என்ன, அம்மா நான் இருக்கேன். மொத மாசம் சம்பளம் வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது எல்லாரும் கேட்பாங்க, அம்மா தங்கச்சி என்ன சொல்ல, அண்ணே எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துடு. அக்கா என்ன சொல்லுவா, இங்கே பாருடா நான் அன்னைக்கு ஒரு ஹேண்ட்பேக் சொன்னல அது எனக்கு வாங்கி கொடுத்துடணும் சரியா. தம்பி என்ன சொல்லுவான், எனக்கு சாக்லேட் வாங்கி கொடு, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுன்னு சொல்லுவான். ஆனால் அம்மா மட்டும் தான் சொல்லுவான், தம்பி ஏதாவது சாப்பிட்டியா கண்ணு, சாப்பிட்டியாடி தங்கம் அப்படின்ட்டு. சாப்பிட நம்மளை கேட்கறதுக்கும் தேடுவதற்கும் ஒரு உறவு இருக்கிற வரைக்கும் தாங்க வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். யாருமே இல்லை பணத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் தூங்குவோம்னு சொன்னா அந்த உறவு நல்லாவே இருக்காது. நடுவர்களே, நீங்களும் வீட்டுக்கு போயிட்டு உங்க மனைவியை பார்ப்பீங்கல்ல? நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு உங்க மக, இவருக்கும் மகள் இருக்கு அவருக்கும் மகள் இருக்கு, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு அவங்கவுங்க சொந்த பந்தங்களோட தான் வாழ போறாங்களே தவிர பணத்தை கட்டி பிடிச்சிட்டு யாரும் வாழ போறது கிடையாது நடுவர்களே.
கண்டிப்பா.
அதனால வாழ்க்கை வாழ்ற வரைக்கும் சொந்த பந்தத்தோட சொர்க்கம் உள்ள வாழ்க்கை சொந்த பந்தத்துக்கும் மே சொந்த பந்தத்தோடைய வாழ்க்கை எப்படி தெரியுங்களா, அந்த சொர்க்கத்துக்கும் மேலன்னு ஒரு பாடல்லே அழகா சொல்லியிருக்காங்க. நீங்களும் அழகா சொல்லியிருக்கீங்க. சொர்க்கம் என்பது சொந்த பந்தங்கள் தான் இருக்கு, நீங்க தீர்ப்பு கொடுக்கணும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பு.